Hi.
Hello friends, welcome to my channel creative idea. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நூல் இல்லாமல் ஊசி இல்லாமல் எப்படி பூ கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸி தான். நூல் இல்லாமல், என்னது நூல் இல்லாமல் ஊசி இல்லாமல் பூ எப்படி கட்டுறதா, வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் இந்த பூ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பூ என்ன பூ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக இந்த பூ பேர் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். குழந்தைங்கிட்ட கேட்டால் கூட தெரியும். இந்த பூ வச்சு நீங்கள் என்னென்ன விளையாட்டெல்லாம் விளையாண்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. பூ எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க. இந்த மாதிரி மேலே வச்சுக்கிறணும். மேலே வச்சு இப்படி உள்ளே சுற்றி இந்த ரெண்டு பூக்கு இடையில இப்படி விட்டுக்கணும். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி. நெக்ஸ்ட் அகெயின் வந்து பூ இப்படி மேலே வச்சுக்கிடணும். இது வந்து நம்ம இப்படி சுற்றி இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். நெக்ஸ்ட் இதே தான், இதே ப்ரொசீஜர் தான் நம்ம ஃபுல்லாக ஃபாலோ பண்ண போகிறோம். ஊசியும் வேண்டாம், நூலும் வேண்டாம், ஈஸியாக நம்ம கட்டிடலாம். இது கலண்டு வந்துருன்ற பயமே வேண்டாம். இதை மட்டும் இப்படி நம்ம இது பண்ணிக்கிடலாம். அவ்வளோதான். அழகாக இருக்குதுங்க இப்படி கட்டும்போது. கொஞ்சம் கட்டும்போது இது வந்து இப்படி சுற்றும்போது பார்த்து அந்த காம்பை வந்து குட்டி காம்பை மெல்லீஸாக இருந்தால் டபக்குன்னு உடையும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தென் ரொம்ப ஈஸி. ஒரு சுற்று சுற்ற போகிறோம், அவ்வளோதான். தென் இப்படி வச்சு இந்த மாதிரி தாங்க உடஞ்சிட்டு வந்துடும். அதனால தான் சொன்னேன், இது சொல்கிறதுக்காண்டி தான் நான் இது பண்ணேன். இது வந்து அப்படியே உடஞ்சிட்டு வந்துடும். இப்போ இந்த பூ போட உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு.